கடக ராசி கடக லக்னம் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க Astro Bhuvaneshwari பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பெயர்ச்சி பலன்கள் கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு எப்படி இருக்க போகுது, கடந்து வந்த பாதை என்ன, எதை நோக்கிய பயணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது, கிரகங்கள்லாம் என்ன தரதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்பவே கடினமான ஒரு மன வலி, ஒரு மன வேதனையோடைய தாங்கிட்டு வந்திருக்கீங்க. இன்னைக்கும் பாருங்க, வெளியில சிரிப்பு, மனசுல ஆயிரம் வலி. அன்பு அதிகமா கொடுக்கக்கூடிய ராசி, அமைதியான ராசி. மனசுக்குள்ளார ஆயிரம் யோசனைகள் என்னைக்குமே ஓடிட்டே இருக்கும். இவங்கெல்லாம் நைட் திங்கர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் யோசிச்சு கடைசி நேரத்துல தவறாக முடிவெடுக்கக்கூடிய ராசி. இந்த சென்டிமெண்டல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா பார்க்கக்கூடிய ராசி. இந்த தொழிலெல்லாம் அதிக சென்டிமெண்ட் பார்க்கறது. எனக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நூறு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே என்ன ஆனாலும் பரவாயில்ல சம்பளம் கொடுக்கணும். என்னுடைய மனைவியா இருக்கட்டும், கணவனா இருக்கட்டும், ஒரு வாடகை வீட்டுல வசிச்சா அதோடைய வலிகள் வேதனைகள் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இன்னொருத்தருக்காக எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு அது என்ன வட்டி, அது என்ன பணம், என்ன கடன் ஆகுது எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. இன்னொருவருக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்ச ராசி. தனக்குன்னு என்னென்னு வாங்கியிருக்காங்கன்னு இன்னுமே கடகராசியை பொறுத்தவரை தெரியவே தெரியாதுங்க. அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்கும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசார நினைக்கக்கூடிய ராசி. இந்த கடகம் சிம்மம் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா தாயன்பு நிறைந்த ராசி தான். இருந்தாலும் சிம்மத்துக்கு இணையாக அந்த கடகம் பேசப்படல. ஏன்? இங்க சென்டிமெண்டல் ரொம்ப அதிகமா இருக்கு. எல்லா விஷயத்திலையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. அதுவுமே இந்த கடக ராசியை பொறுத்தவரை நம்ம இன்னுமே சொல்லிட்டு போலாம், இவங்க இவங்களுக்காக வாழ்ந்ததை விட அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது அதிகம். அவங்க என்ன நினைப்பாங்க, ஒரே குடும்பமாக இருக்கணும், நம்மளாம் சந்தோஷமா இருக்கணும், தனக்கு என்ன சந்தோஷம் அப்படிங்கிறது தெரியாது. அடுத்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணாலும் தனக்கு ஒரு பத்து ரூபான்னு செலவு பண்ணாலும் யோசிக்கக்கூடிய ஒரே மனப்பான்மை கொண்ட ராசி இந்த கடகம். நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில பாருங்க, எந்த கிரகம் அங்க இருக்குது நம்ம ப்ரெடிக்ஷன் சொல்லும் போது சனீஸ்வர பகவான் அங்க இருக்காரு. வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு நீங்க தொழில மேல வந்திருக்கீங்க, தைரியமா சொல்லுங்க. சூரியன் அங்க இருக்குதா? உங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்திருக்காருங்க. இந்த கடகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுறதை குறிக்குது. இப்ப கஷ்டப்பட்டு நாங்க மீண்டு ஜெயிச்சு வந்திருக்கோம். நான் எந்த வாழ்க்கையில என்னுடைய அப்பா சப்போர்ட் இல்ல, அம்மா சப்போர்ட் இல்ல, ஆனா இன்னைக்கு நான் சுயம்பு மாதிரி கால் ஊனி நின்னு இருக்கேன். எனக்குன்னு ஒரு வீடு வாங்கியிருப்பேன். கண்டிப்பா கடகத்தை பொறுத்தவரையும் தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாகனம் அப்படிங்கிற போது மட்டும்தான் லைஃப் ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிறத நினைச்சிருப்பாங்க. எல்லாமே பாருங்க, என்ன வாங்கியும் இன்னைக்கு அவங்க அதுல உட்கார்ந்து இருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அடுத்தவங்கள நல்லா வச்சு அங்க பாப்பாங்க. அடுத்தவங்களை அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய ராசி இந்த ராசி. இன்னைக்கு கடவுளோட அனுகிரகம் சற்றே கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். இந்த நிறைய சென்டிமெண்ட்னாலே வாழ்க்கையில இழந்துட்டோங்க. நிறைய அன்பை காமிச்சு எங்களை ஏமாத்திட்டாங்க. பொருளாதாரத்துல இவங்கெல்லாம் இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாத மாதிரியே ஒரு பழி, ஒரு வேதனைகள், ஒரு வலி. அஷ்டம சனியும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு பயங்கரமான ஒரு மாற்றத்தை இந்த கடகராசிக்கு கேரக்டர் சேஞ்சில் கொடுத்துருக்குதுங்க. மனசுல இன்னைக்குமே ஆயிரம் வலிகளோட வேதனைகளோட ஒரு ஒரு நாள் இருக்குங்க. இன்னைக்குமே யாரையாவது பார்த்தா கண்டு காணாம மத்த மேஷமெல்லாம் சொல்லலாம், விருச்சகமெல்லாம் சொல்லலாம், எதுக்கு நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்க, தயவு செய்து இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு வாய் தவறி சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த கடகத்தை பொறுத்தவரையும் அப்படியா, நல்லது, ரொம்ப நல்லது, போயிட்டு வாங்க அப்படின்னு மேம்போக்கு தன்மை ரொம்ப அதிகங்க. அதனாலயே இன்னைக்கு இவங்களை நிறைய பேர் ஏமாத்துறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஏமாந்த ராசியில ஃபர்ஸ்ட் ராசியா அதிகமா கடமா கடகம்தான் இருக்குது. பொருளாதாரத்துல எங்கேயோ போக வேண்டிய நீங்க இன்னைக்கு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு அடுத்தவங்களுக்கு மோட்டிவேட் அதிகமா பண்ணிருக்கீங்க. உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லை. நீங்க உடஞ்சு ஃபோன் பண்ணா கூட எடுத்து பதில் சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஆறுதல் சொல்ற வந்தவங்களே இன்னைக்கு உங்களைய அகைன்ஸ்டா பேசுறது, அகைன்ஸ்டா திரும்புறது, இதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கு. அதுவுமே எங்க ராகு இருக்கவங்களெல்லாம் கொடுமையானது அப்படிங்கறத சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனைகளை கடந்து இருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதை நோக்கியான பயணமாக உங்களுக்கு இருக்கும் நிச்சயமாக பார்க்கலாம். முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இது கோச்சார பலன்கள் தான். இருபது டு முப்பது சதவீதம் மட்டுமே பொருந்தும். இது அப்படியே பிறந்த கால ஜாதகத்தை கொண்டு போய் இணைச்சு பார்த்தரக்கூடாது. அதுக்கு தனி மனித ஜாதகம் மட்டுமே தான் இதுக்கு எல்லாத்துக்குமே பலன் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கு. நம்ம பார்க்கக்கூடியது கோச்சாரம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்துல உங்களுடைய ராசிநாதனான சந்திரன் பதினொன்னாம் இடத்துல பயணிக்கும் போது இந்த ஆண்டு உதயமாகிறது. ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, ராசிநாதன் பதினொன்னாம் இடத்துல போய் உச்சம் பெறது அவ்வளவு ஒரு யோகமான அமைப்பு. இந்த வருஷம் இந்த வருஷம் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பலன்கள் கொடுக்க போகுது. பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். இன்னைக்கு பாருங்க, ரோகிணி நட்சத்திரத்திலேயே இந்த ஆண்டு பிறப்பின் போது நம்ம இந்த வருஷம் இந்த மாதிரி ஒரு பொருளாதாரத்துல ஒரு சக்சஸான இடத்த தொட்டுட்டு நம்ம மீண்டு வரணும் வெளியே அப்படின்னு ஒரு ஹோப் அதிகமாக கொடுக்கும். இந்த வருஷம் ஃபுல்லா நீங்க எதை நினைக்க போறீங்க? ராசியாதிபதி பதினொன்னுல இன்னைக்கு இந்த வருஷம் நம்மளோட தான் அப்படிங்கிற சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நல்லா நோட் பண்ணி வச்சு பாருங்க. இந்த மாதிரி கிரகங்கள்லாம் எந்தெந்த இடத்துல போகும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு புத்தாண்டு பிறப்பு, ஒரு தீபாவளி இந்த மாதிரி வரும்போது எல்லாமே இந்த ராசிநாதன் பதினொன்னாம் இடத்துக்கு போகும்போது இதை தவிர வாழ்க்கையில வேற என்ன இந்த வருஷம் கண்டிப்பா அப்படிங்கிற ஒரு ஹோப் அதிகமா இருக்கும். ரெண்டாவது ராசிலேயே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பன்னெண்டுல குரு பகவான் வக்ரம், ராசிக்கு ரெண்டுல கேது, அவர் ஒரு பக்கம் இருந்துட்டு போறாரு. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். ராசிக்கு அஷ்டமத்துல ராகு, ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த ராகு ராசிக்கு எட்டுல, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம். ராசிநாதனே பதினொன்னாம் இடத்துக்கு போயிட்டார். தைரியமா சொல்லுங்க, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சதெல்லாம் இந்த வருஷம் நடக்க போகுதுங்க. இத்தனை வருஷம் இதை நோக்கி நான் ஓடுனதா இருக்கும். நான் ஒரு வண்டி வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும்னு தொடர்ந்து யோசிச்சுட்டே இருக்கிறேன், எனக்கு அமையவே மாட்டேங்குது. என் பேர்ல ஒரு இடம் கூட இல்லைங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு இருபது வருஷமா வேலைக்கு போயிட்டு இருக்கேன், என்னால ஒரு ஒரு என்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்ற முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வரப்பிரசாதமாக வந்ததுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடக ராசி மற்றும் கடக லக்னத்திற்கு நிதர்சனமான உண்மை. இந்த வருஷம் நீங்க நினைச்சது அனைத்துமே நடக்க போகுது. என்ன விஷயத்த நீங்க மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாற்றத்துக்கு உண்டான காலமாக இருக்கு. எல்லா முயற்சிகள் பண்றேன், எனக்கு எஃபர்ட்ஸ் ஜெயிக்க முடியல. பல வருஷமாக இந்த தொழில் பண்ணணும்னு நான் போராடிட்டு இருக்கேன், இந்த தொழில ஜெயிக்க முடியல. இதுக்கு எல்லாத்துக்குமே மாறப்போகுது. விடாமுயற்சிகள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்க போகுது. பாதிக்கப்பட்ட பல விஷயம், அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எங்கிட்ட இருந்து இது பறிக்கப்பட்டுருச்சு, எங்கிட்ட இருக்கக்கூடிய ஆசை பறிக்கப்பட்டுருச்சு, எங்கிட்ட இருக்கக்கூடிய தொழில் பறிக்கப்பட்டுருச்சு, எங்கிட்ட இருக்கக்கூடிய பணம் குறைஞ்சிருச்சு. இது எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கு. இது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது. பெரிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. லக்னாதிபதி பதினொன்னாம் இடத்துல, ராசியாதிபதி பதினொன்னாம் இடத்துல, இதுக்கு மேல என்ன வேணும்? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்பவே நாங்க வரன் அங்க கிடைக்குது, போராடிட்டே இருக்கிறோம், ஓகே சொல்றாங்க, அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக தள்ளி தள்ளி போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குழந்தை கிடைக்குமா? திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நடக்குமா? எஸ், எல்லாத்துக்குமே பாசிட்டிவ். தொழில் ஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உட்கார்ந்திருக்காரு. தொழில் ஸ்தானாதிபதி நல்லா பலமா இருக்கிறனால புதிய தொழில் தொடங்குறதுக்கும் புதிய மாற்றத்தை நோக்கிய பயணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இத்தனை நாளா வெளியே மட்டும்தான் சிரிச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல மனசார சிரிச்சு இது என்னுடைய வருஷம், இது எனக்கானது அப்படின்னு நீங்க வாழக்கூடிய காலமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. நன்றி, வணக்கம்.